அரிய முழு சந்திரகிரகணம் நேற்று இரவு 9:57 மணிக்கு துவங்கியது. நள்ளிரவு 1:27 வரை நீடித்தது. இதை மக்கள் பலர் வெறும் கண்களால் கண்டுகளித்தனர். இன்று தமிழகத்தில் வெடிகுண்டு கலாச்சாரம் வந்துவிட்டது. மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கும் பாதுகாப்பில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் கிணறுக்கான அனுமதி ரத்து செய்யப்படாதது ஏன்? மீண்டும் மீண்டும் விவசாயிகளுக்கு துரோகம் செய்வதா என பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறியதற்கு அண்ணாமலை காரணம் அல்ல என்று அமமுக பொதுச் செயலாளர் டி.டி.வி தினகரன் கூறியுள்ளார். செங்கோட்டையனை தொடர்ந்து அதிமுக முன்னாள் எம்பியும் செங்கோட்டையன் ஆதரவாளருமான சத்யபாமாவை கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட பிரச்சாரத்தை செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்க உள்ளார். இந்தியாவிற்கு எதிரான அமெரிக்காவின் கொள்கைகளில் குறிப்பிடத்தக்க தவறு உள்ளது. இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது, சரி செய்யவும் முடியாது என காங்கிரஸ் எம்பி சசி தரூர் கூறியுள்ளார். ஊழல் மற்றும் ஜாதி மோதல்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க முடியாத திமுக அரசு பாஜகவிற்கு எதிராக மொழி மற்றும் திராவிட கொள்கை குறித்து விவகாரங்களை எழுப்புவதாக குற்றம் சாட்டியுள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், திராவிட மாடல் அரசியலை பிரிவினைவாத மனநிலை ஆக்கிரமித்துள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார். புற்றுநோய்க்கு எதிரான போராட்டத்தில் நேற்று ரஷ்யா வெளியிட்ட ஒரு அறிவிப்பு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பெருங்குடல் புற்றுநோய்க்கு எதிராக கண்டுபிடிக்கப்பட்ட மருந்து பயன்படுத்த தயாராக உள்ளதாக கூறியுள்ளது. அந்நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புதிய நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. ஆளும் கட்சியில் பிளவு ஏற்படாமல் தடுக்கும் நோக்கத்துடன் ஜப்பான் பிரதமர் பதவியிலிருந்து விலக உள்ளதாக ஷிகெரு இஷிபா அறிவித்துள்ளார்.